ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
12.02.2026 வியாழக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 29ஆம் நாள் உத்தராயண புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சமநோக்கு நாள். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 10:30 to 11:30, அதாவது 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். மகர லக்னம், இருப்பு 11 வினாடிகள் மட்டுமே. சூரிய உதயம் காலை 6:35 மணிக்கு. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 1:20 மணி வரை தசமி, அதன் பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:40 மணி வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். நாமயோகம் இன்று அதிகாலை 3:37 மணி வரை வியாக்காதம், அதன் பின்பு ஹர்ஷணம். கரணம் இன்று அதிகாலை 12:18 மணி வரை வணிஜை, அதன் பின்பு பிற்பகல் 1:20 மணி வரை பத்திரை, அதன் பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 2:40 மணி வரை பரணி, அதன் பின்பு கிருத்திகை. பரணி, கிருத்திகை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு வியாழக்கிழமை குருமகான்களின் தரிசனமும் வழிபாடும் சித்தர் பெருமக்களின் தரிசனமும் வழிபாடும் சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கு வழி வகை உண்டாகும். அதே மாதிரி இன்னைக்கு நவ கிரகங்களில் உள்ள தனக்காரகர் புத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய அற்புதமான சுபகாரியங்கள் இல்லத்தில் அருமையாக நிறைவேறும். அதே மாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக சித்திக்கும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சந்திரன், மகர ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் புதன், சுக்கிரன் மற்றும் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? காலையில் சலசலப்பும் பிற்பகலுக்கு மேல் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திர பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். மனசில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவின்மை இருக்கும். ஆனாலும் பிற்பகலுக்கு மேல் உங்களை மனசில் ஒரு நிம்மதி இருக்கும், அபாடா அப்படிங்கிற மாதிரி. அதேமாரி குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள்லாம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாருமே பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருந்தாலே ரொம்ப விசேஷம். அதேமாரி வாகன பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? காலையில் கலகலப்பும் பிற்பகலுக்கு மேல் சலசலப்பும் உண்டாகக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல இருக்கா, சூப்பரோ சூப்பர். ஆனால் அப்படியே பிற்பகலுக்கு மேல் ராசி மாறி உங்களோட அஷ்டம ராசிக்கு வந்துடுறார், சந்திராஷ்டமாக ஆரம்பிச்சிடுறது. ஸோ இன்றைக்கி எடுக்கிற காரியங்களில் பிற்பகலுக்கு மேல் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமான ஒரு செய்தியெல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் சரி. அதாவது உத்தியோகம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு சலுகைகள் அட்வான்ஸ் ஏதானு கேட்கணும் அப்படின்னா காலையிலேயே கேட்டுருங்கோ. சரி, சாயந்தரம் கேட்கலாம் அப்படின்னு நினச்சா பிரச்சனை ஆகிடும். சரியா, காலையிலேயே கேட்டுருங்கோ. அதேமாரி குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கணவரின் அன்பை பெற்று மகிழ்வீர்கள். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் ஆற்றலும் பிற்பகலுக்கு மேல் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பகிரண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவேள். ஆனால் பிற்பகலுக்கு மேல் சந்திர பகவான் உங்களோட கலத்திர ஸ்தானத்துக்கு வந்தோடனே சந்தோஷமான ஒரு செய்தியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவாலும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாலும் சரி, நிதானமாக செயல்படுவீங்க. அதுக்குண்டான ஒரு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள்லாம் எடுக்கிற காரியங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கும். படிக்கிற குழந்தைகளை இன்றைக்கி ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகளும் கேட்கவே வேணாம், இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக செயலாற்றுவீர்கள். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான கடகராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் மனமகிழ்ச்சியும் மாலையில் ஆற்றலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல இருக்கார். பிற்பகலுக்கு மேலே அவர் அப்படியே ராசி மாறி உங்களோட 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பகிரண ரோகஸ்தானத்துக்கு வந்து விடுறார். அதனால் இன்றைக்கி காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் நீங்கள் ஓரளவுக்கு தெளிவாக செயல்படுவீங்க. அதற்குண்டான ஒரு முடிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதேமாரி இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் வேலை பளு அவ்வளோவா இருக்காது. அதனாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கண்டிப்பாக குழந்தைகளின் மூலம் மனதில் இருந்து வந்த கவலைகள் ஓயும். இன்றைக்கி தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான சிம்ம ராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் உற்சாகமும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் சும்மா சூப்பராக இருக்கார். பிற்பகலுக்கு மேலே அப்படியே ராசி மாதிரி உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். எடுக்கிற காரியங்கள் இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ரொம்ப அற்புதம். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்கள் பக்க பலமாக இருப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். அதே மாதிரி இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் மனதைரியமும் பிற்பகலுக்கு மேல் மன உற்சாகமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல இருக்கார். தைரியமாக எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு அற்புதமாக செய்வேல். ஆனால் பிற்பகலுக்கு மேல் இந்த சந்திரபகவான் அப்படியே ராசி மாதிரி உங்களோட சுகஸ்தானம்ங்கிற 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். கேந்திரஸ்தானத்தில் குருவோட வீட்டில்.
அற்புதமான ஒரு முன்னேற்றம் இன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அரசியல்வாதிகள்லாம் இன்றைக்கி கேட்கவே வேண்டாம், அற்புதமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு அவளை தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் சந்தோஷமும் பிற்பகலுக்கு மேல் மனதைரியமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி, அதாவது பிற்பகலுக்கு மேல் ராசி மாறி உங்களோட சகாயஸ்தானங்கிற 3ஆம் இடத்துக்கு வந்துடுறார். எடுக்கிற காரியங்கள்லாம் இன்றைக்கி வெற்றி வாய்ப்பினை நோக்கி முன்னேறும். இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த சலுகைகள் கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எதிர்பார்த்த அல்லது எதிர்பாராத ஒரு வருமானம் உங்களை தேடி வரலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை கொடுக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் மடித்து அப்படியே உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேயர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு காலையில் அலைச்சலும் பிற்பகலுக்கு மேல் ஆதாயமும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களுடைய ஜென்மராசியில் இருக்கார், கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். சாயந்தரம் இந்த சந்திரபகவான் ராசி மாறி, அதாவது பிற்பகலுக்கு மேல் ராசி மாறி உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துக்கு வந்து 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதமான ஒரு முன்னேற்றம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் அப்படின்னாலும் மனசில் ஒரு கிலேசத்தையும் கொடுக்கலாம். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ யாருக்கு வேணாலும் கொடுத்துருங்க. சரியா? இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.
அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் செலவும் மாலையில் அலைச்சலும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல இருக்கார். செலவு கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க இன்றைக்கும். ஆனால் அதே சமயம் அந்த சந்திர பகவான் ராசி மாறி பிற்பகலுக்கு மேலே உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்துடுறார். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருங்கோ. இருந்தாலும் இன்றைக்கி ஜாலியிலோ ஜிம்கானா சந்தோஷமாக இருங்கோ. இன்றைக்கி கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் பலமாக இருப்பதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதில் ஒருவித சந்தோஷமான உணர்வு குடிகொள்ளும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 9. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் வரவும் பிற்பகலுக்கு மேல் செலவும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல இருக்கார். பிற்பகலுக்கு மேல் அப்படியே ராசி மாறி உங்களோட அயனசரண போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி காலையிலேருந்து பிற்பகலுக்குள்ளே ஏதாவது ஒரு வருமானம் கண்டிப்பாக வந்துடும். உத்தியோகத்தில் ஏதாவது சலுகைகள் வேணும்னா காலையிலே கட்டுருங்க, கண்டிப்பாக கிடச்சிரும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் ரொம்ப லாபமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதிய கூட்டாளிகள் வந்த வண்ணமாக இருப்பார்கள். புதிய முதலீடுகள் அற்புதமாக கிடைக்கும். இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. அயல்நாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பொறுப்பும் பிற்பகலுக்கு மேல் சிறப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட ஜீவனஸ்தானம் 10ஆம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் கடுமையாக டென்ஷன் இருக்கும். ஆனால் பிற்பகலுக்கு மேலே அப்படியே ராசி மாதிரி உங்களோட லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். அற்புதமான ஒரு முன்னேற்றம். காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் கொஞ்சம் எதிர்பாராத வேலை பளு அதிகமாகலாம். அதேமாரி படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் தெளிவான ஒரு சூழ்நிலையை நீங்கள் கருத்தில் கொண்டுக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கலாம். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.
அன்பான மீனராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, காலையில் உற்சாகமும் பிற்பகலுக்கு மேல் மனதில் ஒருவித பொறுப்பும் குடிகொள்ளும் நாள். இன்னைக்கு சந்திர பகவான் உங்களோட பாகிஸ்தான் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல இருக்கார். பிற்பகலுக்கு மேலே அப்படியே ராசி மாறி உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுவார். அதனால் கொஞ்சம் பிற்பகலுக்கு மேல் பொறுப்புகள் தேடி வரும். இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக செயல்படுவீங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம்லாம் நல்லபடியாக இருக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வி முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.